வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இந்தியாவில் எங்களால் எந்த பொருட்களையும் விற்க முடியவில்லை. அந்த அளவிற்கு அதிக வரி வசூலிக்கப்படுகிறது. தற்போது யாரோ இதை அம்பலப்படுத்தியதால் வரிகளை வெகுவாக குறைக்க இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளது. இந்தியாவின் வர்த்தக வரி விதிப்பு குறித்து அதிபர் ட்ரம்ப் மீண்டும் விமர்சனம். சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்தின் கமாண்டர் பொறுப்பை ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சி ஓவ்சினிடம் ஒப்படைத்த சுனிதா வில்லியம்ஸ். நாமக்கல் அறிவு திருக்கோவில் நாமக்கல் மாவட்ட மனவளக்கலை மன்றம் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற உலக மகளிர் தின விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினார். திருச்செங்கோடு பிரிதி பகுதி மக்கள் தங்களது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினர். திருச்செங்கோடு வாலரை கேட், கொல்லப்பட்டி, ஊஞ்சம்பாளையம், தேவனாங்குறிச்சி, அனிமூர் மற்றும் நாமக்கல் ரோடு பகுதிகளைச் சார்ந்த மாற்றுக் கட்சியினர் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியில் இணைந்தனர். திருச்செங்கோடு நகராட்சி ஆணையாளர் அவர்கள் நகராட்சி வளர்ச்சி சம்பந்தமாக KMDK MLA அவர்களை நேரில் சென்று ஆலோசித்தார். ஊட்டியில் நடைபெற்ற மாமன்ற உறுப்பினர்களுக்கான பயிற்சி முகாமில் கோவை 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ். பாக்யம் தனபால் அவர்கள் கலந்து கொண்டார். எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் 8வது சோதனை முயற்சியாக நேற்று விண்ணில் செலுத்திய ஸ்டார்ஷிப் சூப்பர் ஹெவி ராக்கெட் சில நிமிடங்களில் வெடித்து சிதறியது. ராக்கெட்டின் உதிரி பாகங்கள் தீப்பிழம்புடன் விழுந்த வீடியோ இணையத்தில் வைரல். கட்டுப்பாட்டு மையத்துடன் தொடர்பை இழந்ததால் விபத்து என ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் விளக்கம். அமெரிக்காவில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள முதல் கிளப் உலகக்கோப்பை கால்பந்து போட்டிக்கான அதிகாரப்பூர்வ கோப்பையை ட்ரம்ப் மற்றும் FIFA தலைவர் ஜியோனி அறிமுகப்படுத்தினர். தமிழக அரசு அனுமதி கொடுக்காமல் தலைகீழாக நின்றாலும் கர்நாடக அரசால் மேகதாது அணை கட்ட முடியாது என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.